ஆதியும் அந்தமுமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தானியேல் முன்னறிவித்தபடி கலப்பு ராஜ்யம் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். நெபுகாத்நேசர் கண்ட கனவை பற்றி தானியேல் இரண்டாம் அதிகாரத்திலிருந்து இன்று நாம் தியானிக்கப் போகிறோம். நெபுகாத்நேசர் உண்மையில் அதை மறந்துவிட்டான் என்று அல்ல, தனக்கு கீழ் பணிபுரியும் ஊழியர்களை அவன் கண்ட கனவை கொண்டு சோதிக்க விரும்பினான். அவனது ஆலோசகர்களில் சூனியக்காரர்கள், கல்தேயர்கள் மற்றும் மந்திரவாதிகள் இருந்தனர். அவனது அரண்மனை ஆழமான பிசாசின் வேர்களை கொண்ட இந்த பக்தியற்றவர்களால் நிரம்பியிருந்தது. இருப்பினும் அவர்களிடம் கனவையும் அதன் விளக்கத்தையும் கேட்டபோது அவர்கள் தோல்வி அடைந்து விட்டனர். நேபுகாத்நேசர் மிகவும் கோபமடைந்து பாபிலோனின் அனைத்து ஞானிகளையும் கொல்லும்படி கட்டளையிட்டான். துரதிருஷ்டவசமாக அதில் தானியேல் மற்றும் அவருடைய நண்பர்களும் அடங்குவர். இருப்பினும் தானியேல் தேவனுடைய ஞானத்துடன் நிலைமையை கையாண்டு அவர்களின் உயிரை காப்பாற்றுவதற்காக சொப்பனத்தையும் அதன் விளக்கத்தையும் அறியும்படி தேவனின் இரக்கத்திற்காக வேண்டினார். நம்முடைய தேவனாகிய இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய தாசனாகிய தானியேலுக்கு உண்மையுள்ளவராயிருந்து நித்தியம் வரை சம்பவிக்கும் உலக ராஜ்யங்களின் வரைபடத்தை அவருக்கு முன்பாக வைத்தார். பரலோகத்தின் தேவன் மட்டுமே ரகசியங்களை வெளிப்படுத்த முடியும் என்றும் வேறு எந்த புறமத ஆதாரங்கள் இதை வெளிப்படுத்த முடியாது என்றும் அறிக்கையிட்டு தானியேல் ராஜாவுக்கு சொப்பனத்தை விளக்கினார். நம்முடைய தேவன் உலக நிகழ்வுகளை இயக்குபவர். அவர் தான் நேசித்த தானியேல் மற்றும் அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு மட்டுமே தீர்க்க தரிசனத்தை வெளிப்படுத்தினார். நெபுகாத்நேசர் கனவு கண்ட மாபெரும் சிலையின் இந்த படத்தை நீங்கள் இப்போ பாருங்கள். தானியேல் கூறியதாவது, பொன்னால் செய்யப்பட்ட தலை என்பது அவர் சிறைப்பட்டிருந்த பாபிலோன் ராஜ்யத்தை குறிக்கிறது. வெள்ளியால் இருந்த மார்பும் கைகளும் மேதிய பாரசீக ராஜ்யத்தை குறிக்கின்றன. வெண்கலத்தால் செய்யப்பட்ட வயிறு மற்றும் தொடைகள் கிரேக்க ராஜ்யமாக இருந்தன. நாம் பள்ளியில் படித்த தேசங்களை வென்ற மகா அலெக்சாண்டர் இந்த சாம்ராஜ்யத்தின் அரசனாவான். இரும்பு கால்கள் பிறரையும் கிறிஸ்துவத்தையும் அழிப்பதில் பெருமை கொண்ட ரோம ராஜ்யத்தை குறிக்கின்றன.
கனவின் இந்த பகுதி வரை சொல்லப்பட்டவை அனைத்தும் ஏற்கனவே நடந்தேறிவிட்டன. அன்றைய தானியேலின் எதிர்கால காலவரிசைதான் இன்று நமக்கு வரலாறு அல்லது சரித்திரமாகும். நீங்கள் கவனித்தால் படம் உலோகங்களின் மதிப்பின் வீழ்ச்சியை, அதாவது ராஜ்யங்களின் வீழ்ச்சியையும், ஆனால் வலிமை, அதாவது நாடுகள் மீதான கட்டுப்பாட்டின் அதிகரிப்பையும் குறிக்கிறது. நமக்கு எதிர்காலமாக இன்னும் எஞ்சியிருக்கும் முக்கிய பகுதி கால்கள் மற்றும் கால் விரல்கள் பாதி இரும்பும் மற்றும் பாதி களிமண்ணாகும். நாற்பத்தி ஓரிலிருந்து நாற்பத்தி மூன்றாம் வசனங்களை வாசிக்கும் போது ரோமன் ஒரு பகுதி அதன் தலையை உயர்த்தி கடைசி நாட்களில் பிளவுபட்ட ராஜ்யத்தை கட்டுப்படுத்தும் என்பதை நாம் அறிய முடிகிறது. இது இரும்பும் களிமண்ணும் கலந்த ராஜ்யமாக இருக்கும் என்று வேதாகமம் சொல்லுகிறது. அவர்கள் எப்படி கலப்பார்கள்? அவர்கள் மற்ற மனுஷரோடே சம்பந்தம் கலப்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே மனிதனை குறிக்கும் களிமண் இயந்திரங்களை குறிக்கும் இரும்புடன் கலக்கும். ஆம், வெளிப்படுத்தல் பதிமூன்றில் ஒரு ஓர் உலக அரசாங்கத்தின் போது கூட பேசும் மிருகத்தின் உருவத்தை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. கலப்பு ராஜ்யத்தில் ஒரு இயந்திரத்தால் கட்டுப்படுத்தப்படும் சைபாக் என அழைக்கப்படும் தனி இயல் மனிதர் போல மனிதர்கள் டிஜிட்டல் மயமாக்கப்பட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். ஆதியாகமம் ஆறில் என்ன நடந்தது என்று நினைவிருக்கிறதா? விழுந்து போன தேவ தூதர்கள் மனுஷ குமாரத்திகளோடு கலந்து இயேசு கிறிஸ்து ஒரு கன்னிகையிலிருந்து பிறக்க போகிற மனித இனத்தை கெடுத்தார்கள். இங்கே தானியேல் இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி மூணாவது வசனத்தில் களிமண்ணுடன் இரும்பு கலப்பதை பற்றி பேசுகிறது. ஆனால் அவை ஒன்றாக இருக்காது. மனித மரபணு திட்டம், குளோனிங், மனிதர்கள் ரோபோக்களை திருமணம் செய்து கொள்வது, இறுதியாக மனிதர்களில் மிருகத்தின் அடையாள எண் செருகப்படுதல் ஆகியவற்றை நினைத்து பாருங்கள். சிருஷ்டிப்பு நமது சிருஷ்டிகர் மற்றும் மனித குலத்தின் இடத்தை பிடிக்க முயற்சிக்கும் போது, இயந்திரங்களை கொண்டு இனப்பெருக்கம் செய்ய முயற்சிக்கும் போது, அவற்றால் கட்டுப்படுத்தப்படும் போது தேவ கோபாக்கினை ஊற்றப்படுகிறது. நோவாவின் நாட்களில் இருந்தது போல அவர்களை அழிப்பார். அந்த ராஜ்யங்களின் நாட்களில், அதாவது அந்தி கிறிஸ்து ஆட்சி காலத்தில், வானத்திற்கும் பூமிக்கும் தேவன் தம்முடைய நித்திய ராஜ்யத்தை ஸ்தாபிப்பார் என்று தானியேல் கூறுகிறார். அர்மகதோன் போரில் புதிய உலக இராணுவத்தை எதிர்த்து போராட இயேசு கிறிஸ்து வருவார். அவருடைய ராஜ்யம் நிறுவப்படும். இது வேறு எந்த சக்தியாலும் ஒருபோதும் வெற்றி பெறாது. தானியேல் இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனத்தை வாசித்து நான் முடிக்கிறேன். அந்த ராஜாக்களின் நாட்களிலே பரலோகத்தின் தேவன் என்றென்றைக்கும் அழியாத ஒரு ராஜ்யத்தை எழும்ப பண்ணுவார். அந்த ராஜ்யம் வேறே ஜனத்துக்கு விடப்படுவதில்லை. கடந்த யுகங்களிலேயே தானியேலுக்கு இவை அனைத்தையும் வெளிப்படுத்திய தேவன் எவ்வளவு அற்புதமானவர். அவருடைய தீர்க்க தரிசனங்கள் எவ்வளவு துல்லியமானவை. நிச்சயமாக இது சீக்கிரமே நடந்தே தீரும். மாரநாதா.